நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த இரண்டு மூன்று தினங்களாக திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் திமுக தூக்கி போடக்கூடிய எலும்பு துண்டை பொறுக்குபவர்களுக்கும் அறம் படம் இயக்குனர் கோபி நயினார் அவர்களுக்கும் இடையேயான மோதல் தான் சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூல கோபி நாயனார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் இப்ப மேட்டுக்குடி அரசியல் தான் பண்றாங்க, திமுகவிற்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால், ஆளும் அதிகாரத்திற்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் அவர்களுக்காக தான் பேசுறாங்களே தவிர களத்துல மக்களோடு இறங்கி அவர்கள் போராடுவதில்லை, அது இப்பொழுது சுத்தமாக கிடையாது அப்படின்னு இவர் விமர்சனம் வைக்க, ஆப்போசிட்ல திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களும் அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடியவர்களும் இன்றைக்கு அவரை போட்டு கடிச்சு கொதறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபி நாயனார் அவர்களுக்கு அறம் படம் இயக்கியதற்காக பெரியார் விருதையும் திராவிடர் கழகம் வந்து கொடுத்தது, அதை நான் திருப்பி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோபி நாயனார் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இந்த இருவருக்குமான சண்டை ஒரு பக்கம் இருக்கட்டும், யார் பக்கம் நியாயம், யார் பக்கம் நீதி இருக்குது, யார் பக்கம் அநியாயம் இருக்கிறது, அதை பற்றி பேசுவதற்கு நாம அதுக்குள்ள போகல. ஆனால் ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புறேன். திராவிடர் கழகம் என்பது இப்பொழுது முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது. திமுகவின் துதிபாடியாக மாறிவிட்டது திராவிடர் கழகம் என்ற குற்றச்சாட்டை நான் மிக கடுமையாக வைக்கிறேன் இந்த திராவிடர் கழகத்தின் மீது. தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகத்தை தொடங்கும் பொழுது அவர் என்ன நிலைப்பாடு எடுத்தாரோ, அந்த திராவிடர் கழகம் இந்த மண்ணிற்கு எத்தகைய போராட்டங்கள் நடத்தினதோ, எவ்வளவு போராட்டங்களை, எவ்வளவு உரிமை சார்ந்த பிரச்சனைகளை இவர்கள் நடத்தினார்களோ, அதை இப்பொழுது திராவிடர் கழகம் ஒருபோதும் செய்யவில்லை. உடனே நான் நாம் தமிழர் தம்பிகள் போல பெரியார் ஒண்ணுமே செய்யல, பெரியார் இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படி சொல்வதற்கு நான் முட்டாள் அல்ல. பெரியார் ஒரு சில விஷயங்களை செய்திருக்கிறார், சில விஷயங்கள் தமிழர்களுக்கு எதிராகவும் நடந்திருக்கிறது. அதை மறுப்பதுலாம் அல்ல, வரலாற்று தகவல்கள் இருக்குது, வரலாற்று ஆவணங்கள் இருக்கிறது, அதை நேரில் கண்ட சாட்சிகள் கூட நாமெல்லாம் பேசியிருக்கிறோம். பெரியாரினுடைய கடைசி காலத்துல சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் கூட இன்றைக்கு எங்க ஊர்ல வந்து வயதானவர்களாக இருக்கிறாங்க, அவருடைய கூட்டத்தில் கலந்தவங்களா இருக்கிறாங்க, அவர்கள் கூட நாங்க உரையாடி இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான சூழல், அரசியல் சூழல் நிலவனது, அதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். அதனால நாங்க கண்மூடித்தனமா பெரியார் எதுவுமே செய்யல எதுவுமே செய்யலன்னு சொல்றதுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. தந்தை பெரியார் சில விஷயங்கள் செய்திருக்கிறார், சில விஷயங்கள் அவர் சார்ந்த சமூகத்திற்கு, அவர் சார்ந்த மொழி சார்ந்தவர்களுக்கும் அவர் செய்திருக்கிறார். இதை மறுப்பதற்கெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல திராவிடர் கழகம் ஆரம்ப காலகட்டத்தில் யார் பக்கம் நின்றது? ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்களின் பக்கம் நின்றது. பாட்டாளி மக்களினுடைய வர்க்க விடுதலைக்காக கம்யூனிஸ்டுகளோடு சேர்ந்து இவர்களும் போராடினார்கள். இதுவும் மறுப்பதற்கு இல்ல, வரலாற்று தகவல்கள் இருக்கிறது. கீழ்வெண்மணி சம்பவத்தெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் வந்து அப்படியே மாற்று வேடம் தான் எடுத்தாரு, எதிர்நிலைப்பாடு தான் எடுத்தாரு. இதுவும் மறுப்பதற்கு இல்லை, இதுவும் வரலாற்று தகவல். ஆனால் பெரும்பாலான மக்கள் போராட்டத்துல, விளிம்பு நிலை மக்கள் போராட்டத்துல திராவிடர் கழகத்திற்கும் பங்கு இருக்கிறது. பல இடங்கள் ஆலை நுழைவு போராட்டம் நடந்திருக்கிறது, பல இடங்கள்ல செருப்பு போடாமல் நடந்ததற்கு எதிரான போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அன்றைக்கு திராவிட கழகத்தினர் களத்துல இறங்கி சாமானிய மக்களுக்காக போராடினாங்க.
மணியம்மையார் அவர்கள் இருந்த வரைக்குமே இந்த கி வீரமணி, இப்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய கி வீரமணி அவர்கள் ஆரம்ப கட்ட காலகட்டத்தில் வந்த புதுசுல அவர் வந்து சமூக நீதிக்காக அவரும் போராடி இருக்கிறாரு. ஆனா இப்போ அந்த திராவிடர் கழகம் தன்னை நிலைய வித்துவானாக மாற்றிக்கொண்டு தன்னுடைய சுயத்தை இழந்து மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியார் அவர்களுடைய சொல்லை மீறி இன்றைக்கு தன்னுடைய மானத்தையும் அறிவையும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அடகு வைத்துவிட்டு ஒரு முழு நேர கொத்தடிமையாக இந்த திராவிடர் கழகம் மாறிவிட்டது அப்படி என்றால் அது மிகையாகாது. ஏனால் இன்றைக்கு திராவிடர் கழகத்தில் இளைஞர்கள் போய் சேருவதற்கு பார்க்கவே முடியல. இளைஞர்கள் போய் கூட்டம் கூட்டமா சேர்றாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் அதுல கொண்டு போய் சேர்ந்துட்டு இருக்காங்களே தவிர அவங்க மத்தவங்க யாரும் அதுல சேர்ற மாதிரி நம்ம கண்ணால பார்த்ததும் கிடையாது. இன்றைக்கு இளைஞர்கள் பட்டாலும் அந்த பக்கத்துல இல்ல. நடிகர் விஜய்க்கு கூடிய இளைஞர்கள் கூட்டம், அண்ணன் சீமான் அவர்கள் கூடிய இளைஞர்கள் கூட்டம், விடுதலை சிறுத்தைகள் கூடக்கூடிய இளைஞர்கள் கூட்டம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு கூடக்கூடிய அன்புமணி அண்ணன் அவர்களுக்கு கூடக்கூடிய இளைஞர்கள் கூட்டம், வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கு கூடக்கூடிய இளைஞர்கள் கூட்டத்தை விட மிக மிக சொற்பம் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ அந்த அளவுல தான் இன்றைக்கு திராவிடர் கழகத்தில் இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் கொஞ்சம் விழித்துக் கொண்டார்கள், இவர்கள் போடக்கூடிய இரட்டை வேடத்தை புரிந்து கொண்டார்கள். அப்போ திக எதற்காக உருவாக்கப்பட்டது? சாமானிய மக்கள் பிரச்சனை பேசுவதற்கு, சாமானிய மக்கள் போராட்டத்தோடு களத்தில் நிற்பதுதான் திக உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த திராவிடர் கழகம் என்ன பண்ணுது? முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் அமர்ந்து கொண்டு அதன் தலைவர்களை புகழ்ந்து பேசுவது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால், திமுகவிற்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதற்கு முட்டு கொடுப்பது, அது வேலையை தான் முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள், முழு நேர கொத்தடிமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்காவது மக்கள் போராட்ட களங்கள்ல நின்று போராடி இருக்காங்களா? இப்ப சமீப காலத்துல ஒரு நான்காண்டு, இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல மக்கள் பிரச்சனைக்காக அந்த போராட்ட களத்தில் நின்று திராவிடர் கழகம் எத்தனை போராட்டங்களை நடத்தினது? தந்தை பெரியார் இன்று இருந்திருந்தால் திராவிட கழகத்தை சார்ந்தவர்களை செருப்ப கழட்டி இன்னைக்கு அடிச்சிருப்பாரு. என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் எதற்காக திராவிடர் கழகத்தை உருவாக்கினேன், நீங்க என்னடானாக்கா மொத்தத்தையும் போய் திமுகவோட அடகு வச்சுட்டு திமுக முட்டு கொடுக்கறதா உன் வேலையா அப்படின்னு நிச்சயம் செருப்பு கழட்டி அடித்திருப்பார். தந்தை பெரியார் அவர்கள் அவர்கள் அரசியல் செய்யும் போது, அவர்கள் களத்தில் இருக்கும்போது காங்கிரசுக்கு ஆதரவாகவும் போராடி இருக்கிறாரு, காங்கிரசுக்கு எதிராகவும் போராடி இருக்கிறாரு, திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடும் எடுத்திருக்காரு, திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடும் எடுத்திருக்கிறாரு. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கும். ஆனால் என்றைக்குமே அவர் மக்கள் பிரச்சனையில சமரசம் செய்து கொள்ளாமல் போராடி இருக்கிறார். மணியம்மை அவர்கள் கூட காங்கிரசுக்கு எதிரான பல போராட்டங்களை, ராமன் உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்தை கூட அவர் நடத்தி இருக்கிறாரு. அப்ப இப்படியெல்லாம் திராவிடர் கழகத்தினுடைய வரலாறு இருக்கும்போது, ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கி வீரமணி என்ன பண்றாரு? முழுக்க முழுக்க திமுக கொத்தடிமையாக மாறி திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை தவிர வேற என்ன வேலையை செய்றீங்க சொல்லுங்க பாப்போம். அப்படி என்ன உருப்படியான வேலையை செஞ்சு கிழிச்சிருக்கீங்க இந்த திராவிட கழகம்? இப்பொழுது முழுக்க முழுக்க திமுகவை தூக்கி சுமப்பதுதான் உங்க வேலையா? அதுக்குதான் தந்தை பெரியார் இந்த திராவிடர் கழகத்தை ஆரம்பிச்சாரா? இதே கி வீரமணி அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுத்தார் தான். அதை நாம மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா அன்றைக்கு இடஒதுக்கீட்டை பாதுகாத்தது அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அதை பாதுகாத்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவருக்கு இவர் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனையின் பட்டம் கொடுத்தாரு, அது உரிய பட்டம்.
ஆனால் இன்றைக்கு திராவிடர் கழகம் என்ன பண்ணுது? ஒரு கட்சி சார்பு நிலை எடுத்து இது சொல்றதுதான் நியாயம், இது சொல்றதுதான் வேத வாக்கு, இது சொல்றதுதான் இறுதி முடிவு அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு முழு நேரமாக முட்டு கொடுப்பதுதான் திராவிடர் கழகத்தினுடைய வேலையா? மக்கள் போராட்டம் உங்களுடைய வேலையா இல்லையா? அப்ப இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல எத்தனை மக்கள் போராட்டங்களை களத்துல நேரில் சென்று நீங்கள் போராடி இருக்கிறீர்கள்? இவர்களுடைய அதிகபட்ச போராட்டம் என்ன தெரியுமா? வள்ளுவர் கோட்டத்தோட வரும். வள்ளுவர் கோட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் திமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அது வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டம் அறிவிப்பாங்க. அங்க ஒரு நாலு நாள் கத்திட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, திராவிடர் கழகம் அதோடைய திடல் இருக்குல்ல, அந்த திடல்ல மேல வந்து ஒரு கருத்தரங்கம் இருக்கு. எந்த கூட்டம்னாலும் ஒரு கருத்தரங்கத்தை கூட வச்சுவாங்க. அதிகமாக மிஞ்சி போனால் எங்கேயாவது ஒரு கருத்தரங்க கூட்டம், அது உள்ளரங்க கூட்டமாக இன்று சுருங்கி விட்டது திராவிடர் கழகத்துடைய கூட்டம். உள்ளரங்க கூட்டத்துல சேஃப்டியா உட்காந்துக்கிட்டு நாலு கத்து கத்திட்டு போயிடுவாங்க. அது திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பேச்சாக தான் இருக்குமே தவிர அது மக்களுக்கு ஆதரவான பேச்சாக இருக்கவே இருக்காது. அப்ப இந்த திராவிடர் கழகம் முழுக்க முழுக்க ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிடர் கழகம் அதை சொத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் பண்ணுதே தவிர அது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த வேலையை திராவிடர் கழகம் மறந்துருச்சு. இப்ப மதிவதனிக்கு திமுக மேடையில என்ன வேலை? நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். மதிவதனிக்கு திமுக மேடையில என்ன வேலை? ஒண்ணு நீ திராவிடர் கழகத்துல இரு, இல்லைன்னா திமுகவுக்கு மாறிடு. திராவிடர் கழகம் ஒன்றும் திமுகவுக்கு முட்டு கொடுக்க உருவாக்கப்பட்டதில்லை. கி வீரமணிக்கு திமுக மேடையில என்ன வேலை? உனக்குன்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற வேலை தானா? திராவிடர் கழகம் அதுக்காக தான் உருவாக்கப்பட்டதா? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை அகற்றுவதற்கு, சாதிய வேறுபாடுகளை களைவதற்கு, மத மூட நம்பிக்கைகளை அகற்றுவதற்காக, மக்களை மானமும் அறிவும் உள்ள மனிதராக மாற்றுவதற்காக தான் அது உருவாக்கப்பட்டது. திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது, திமுகவுக்கு கழுவி கொடுக்கிறதுக்கு தான் உங்க வேலையா இப்போ? அந்த வேலையை தானே இன்னைக்கு திக முழு நேரமாக பார்த்து கொண்டிருக்கிறது. வேற என்ன வேலையை நீங்க பாத்துருக்கீங்க? கேட்டா பாஜக வந்துரும், பாசிச பாஜக. யோ, திமுக எல்லாம் பாஜக கிட்ட வேலை போய் பல வருஷம் ஆகுதியா? எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? நான் இப்படியே கேட்கறேன், திராவிடர் கழகத்தை பார்த்து இப்படியே கேட்கறேன். நீங்க பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், அதுக்காக தான் நாங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம்னு சொல்றல. இந்த திமுக காரன் எப்பவே பாஜக கிட்ட வேலை போய் பல வருடங்கள் ஆகுது, பல யுகங்கள் ஆகுது இவன் வேலை போய். அது ஏன் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? இன்னைக்கு செந்தில் பாலாஜி டெல்லியில போய் அங்க போய் அங்க இருக்கிறவன் காலில் யாரு காலில் போய் விடுறான்? அதுக்கு முன்னாடி துரைமுருகனுக்கு ரைடு விட்டப்போ இங்க இருந்த வே வேலூருக்கு துரைமுருகன் போலாம். ஆனா இங்க இருந்து பிளைட் பிடிச்சி எதுக்காக டெல்லிக்கு போறாரு? ஆனா இங்க இருந்து பிளைட் பிடிச்சி டெல்லிக்கு போய் யார் காலில் விழுந்தாரு? செந்தில் பாலாஜி டெல்லிக்கு போய் யார் காலில் விழுந்தாரு? சபரீசன் டெல்லிக்கு போய் யார் காலில் விழுந்தாரு? இவனுக்கு முழுசா வேலை போயிட்டானுங்க பாஜக கிட்ட. நீங்க இன்னும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பாசிச பாஜக வந்துரும், பாசிச பாஜக வந்துரும். திமுகவை விட பெரிய பாசிச சக்தி ஏதாவது இருக்குதா? திமுகவுல சமூக நீதி அப்படியே இருக்குதா? சமூக நீதி போராட்டம் தானே இந்த திராவிடர் கழகத்தினுடைய வேலையாக இருந்தது. இன்றைக்கு திமுகவுல சமூக நீதி இருக்குதா? எத்தனை தலித்துகளுக்கு மாவட்ட செயலாளர் பதவி திமுகவுல கொடுத்திருக்காங்க? அப்போ ஒரே மொழி பேசக்கூடிய ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி, அதுவும் ஒரே மொழி பேசக்கூடியவர்கள், அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மொழி பேசக்கூடியவர்கள் மட்டும் எப்படி முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க? அவருடைய மக்கள் தொகை தமிழகத்தில் எவ்வளவு? வெறும் ஐந்து சதவீதம் மக்கள் தொகை கொண்ட ஸ்டாலின் மொழி பேசக்கூடிய, ஸ்டாலின் அவருடைய தாய்மொழி பேசக்கூடிய வெறும் ஐந்து சதவீதம் மட்டுமே மக்கள் தொகை கொண்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் மட்டும் எப்படி முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் வராங்க, அஞ்சு எம்பிக்கள் வராங்க, ஆறு தமிழக அமைச்சர்கள் வராங்க? அப்ப மத்த சமூகத்துக்குலாம் எங்க சப்போஸ் உங்க சமூக நீதி? அப்ப இதை என்னைக்காவது திராவிடர் கழகம் கேள்வி கேட்டிருக்கா?
அப்ப திராவிடர் முன்னேற்ற கழகத்திலேயே சமூக நீதி கிடையாத போது, அவர்கள் முழு நேர மதவாதியாக மாறிய போது, நீங்கள் எதிர்க்கக்கூடிய சனாதனத்தை அவர்கள் வீட்டுக்கு வரவழைத்து அந்த பிராமணர்களுடைய காலை கழுவி குடித்த போது அப்பெல்லாம் ஏன் இந்த திமுக திகாவுக்கு கோபம் வரல? ஏன் அப்பெல்லாம் இந்த மதிவதனிக்கு கோபம் வரல? ஏன் அப்பெல்லாம் அப்பெல்லாம் ஏன் சுபவீர பாண்டியனுக்கு கோபம் வரல? அப்பெல்லாம் ஏன் கி வீரமணி அவர்களுக்கு கோபம் வரல? அப்ப இவனுங்க கோவில் கோயிலா அவங்க பொண்டாட்டியில இருந்து பிள்ளை வரைக்கும் சுத்திட்டு இருக்காங்களே, இதுதான் சமூக நீதி பேசக்கூடிய வேலையா? இவங்க தான் சமூக நீதி காவலர்களா? இவர்கள் தான் சனாதன எதிர்ப்பாளர்களா? சொல்லுங்க பாப்பா. வேலை தூக்கிட்டு தெரு தெருவா ஸ்டாலின் அலைஞ்சாரா இல்லையா? உதயநிதி வேலை தூக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சாரா இல்லையா? அப்ப இதுதான் எதிர்ப்பா? இதுதான் மூட நம்பிக்கை எதிர்ப்பா? இதுதான் கடவுள் எதிர்ப்பா? அப்ப இவனுங்களுக்கு போய் வெக்கமே இல்லாம திராவிடர் கழகம் முட்டு கொடுக்குதுனாக்க நீங்கள் எதன் அடிப்படையில முட்டு கொடுக்குறீங்க? உன் இனத்தான் என்ற பாசத்தாலேயா? உன் மொழி உன் தாய்மொழியை கொண்டவன் என்பதாலேயா? அப்ப எத்தனை மக்கள் போராட்டங்களுக்கு, மக்களுக்கு நேர்ந்த அநீதிக்கு எதிராக திராவிடர் கழகம் களத்துல இறங்கி போராடி இருக்கு. அதிகபட்சமாக ஒரு உள்கூட்ட கருத்தரங்கம் போடுவீங்க, அப்படின்னா வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ரெண்டு நாள் போய் கத்திக்கிட்டு வருவீங்க. மத்தபடி முழுக்க முழுக்க திமுக மேடையில் ஏறி திமுக புகழ் பாடுவதை தவிர வேற என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு இந்த திராவிடர் கழகம்? நீங்கள் இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இழந்து வரகின்றது உங்களுக்கு புரியுதா? இன்றைக்கு திராவிடர் கழகத்துல முழுக்க முழுக்க இருமி கொண்டிருக்கக்கூடிய கிழவர்களினுடைய எண்ணிக்கை தான் இருக்கிறதே தவிர எந்த இளைஞர் கூட்டமாவது சேருதா? ஏன் சேரல? ஏன்னா உங்களுடைய அந்த அரசியலை இளைஞர்கள் புரிந்து கொண்டார்கள், தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். உங்களுடைய பாகுபாடு நிறைந்த அந்த சமூக நீதி அரசியலை தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். இனி உங்களுடைய ஜம்பம் இங்க பலிக்காது. ஒழுங்கா மக்களுக்காக எதற்காக இந்த திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதை நோக்கி பயணிங்க. இல்லைனாக்க இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போவீர்கள். இதே மண்ணுல உங்களுக்கு சமாதி கட்டக்கூடிய வேலை நிச்சயமாக நிகழும். தயவு செய்து மக்கள் பிரச்சனைக்கு நில்லுங்க தான் நாங்க சொல்றோம். திராவிடர் கழகம் இந்த மண்ணுல இருக்கணும். நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக நில்லுங்க. திமுகவுக்கு போய் முட்டு கொடுக்கறது உன் வேலை கிடையாது. திமுகவுக்கு சொம்படிக்கிறது திமுகவுடைய வேலை கிடையாது. திமுக மேடைகள்ல ஏறி திமுக தலைவர்களை புகழ்வது திமுகவினுடைய வேலை கிடையாது. தந்தை பெரியார் இருந்திருந்தால் உங்களை செருப்பை கழட்டி அடித்து விரட்டி இருப்பார். அதை திராவிடர் கழக தோழர்கள் புரிந்து கொள்ளுங்க. நன்றி.